இன்னைக்கு நம்முடைய உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னாக்கா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ரொம்ப முக்கியம். அந்த சாப்பாடு ஆரோக்கியமான சாப்பாடாக இருக்கணும்னா அதை சமைக்கிறவங்களுடைய மனசு முதல்ல ஆரோக்கியமாக இருக்கணும். அது என்னங்க மனசு ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா, கிச்சனில் மஞ்சள் டப்பா நம்ம வச்சுருப்போம். அதை உபயோகப்படுத்த ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்லேயே புழுக்கள் வண்டுக்கள்லாம் நீங்கள் இருக்கிறத பார்க்கலாம். நீங்கள் ஏதாவது புழுவையும் வண்டியும் உள்ளுக்குள்ளே போட்டிங்களா? இல்லை இல்லை. அது எப்படி வந்துச்சு? நாம் சிந்தனை செஞ்சு பார்க்கணும். உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட நீங்கள் சண்டை போட்டிருக்கலாம், இல்லை உங்கள் பையன்கிட்ட பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அப்போ உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்? சந்தோஷமாக இருக்குமா? சலிப்பான உணர்வோடு நாம் இருந்திருப்போம், சஞ்சலத்தை நாம் வெளிப்படுத்தியிருப்போம். அப்போ சமைக்கும் போது என்னவாகுது? அந்த டப்பாவை எடுக்கும்பொழுது அதை பயன்படுத்தும் போது என்னவாகுதுன்னா, நம்ம மூச்சு காற்று, அந்த சலிப்பான மூச்சு காற்று உள்ளுக்குள்ளே போய் அந்த அணுக்கள் புழுக்களாகவும் வண்டுக்களாகவும் உருவாகுது. அதே போல தான் நீங்கள் சமைக்கிறவங்க வெளியில் போய் காய்கறிகளை வாங்கிட்டு வரீங்க. அப்போ வெளியில் போகும்போது ஒரு சண்டையை பார்ப்பீங்க. சண்டையை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குமா? நாம மனசு வேதனைப்படும். ஒரு ஆக்சிடெண்ட்டை பார்த்துருக்கலாம், உடனே நமக்குள்ள பயம் வரும். இதே உணர்வோட நம்ம வீட்டுக்குள்ளே வந்து சமைச்சோம்னா என்னவாகும்? நாம் என்னென்னலாம் பார்த்தோமோ, நாம் என்னென்னலாம் கேட்டோமோ நம்ம உடம்புக்குள்ளே அது இருக்கும். அது கை வழியாக, கண்கள் வழியாக, உடல் வழியாக, மனமாக வெளியில் வரும். ஆக பெண்கள் சமைக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நம்முடைய மனநிலையை சரி பண்ணணும். அதனால நீங்கள் பரிமாறும் போதும் சரி, அந்த நல்ல மனநிலையோட, சந்தோஷமான மனநிலையோட நீங்கள் பரிமாறுங்க. நம்முடைய குடும்பமும் ஆரோக்கியமாக இருக்கணும், நாமளும் ஆரோக்கியமாக இருக்கணும்னா ஆக நம்ம ஆத்ம சுத்தி செஞ்சு அந்த இறை உணர்வுகளை உங்களுக்குள்ளே சேர்த்துக்கிட்டு அதே உணர்வோட சமைச்சு அதே உணர்வோட பரிமாறணும்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஆரோக்கியமான சாப்பாடாக இருக்கும். அதன் வழியில் உங்களுடைய குடும்பத்துக்கு ஆரோக்கியம் பெருகட்டும், பேராற்றல் பெருகட்டும் என்று குருவை நினச்சி பிரார்த்தனை பண்ணுறேன்.